நாதம் விந்து கலை என்ன? கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ஐயா ஒரு திருமந்திர பாட்டு சொன்னாங்க, ஆயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டாவது பாடல் அது. உள்ள பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வாய் கோபுரவாசல் கள்ள பரமனைந்து காலாமணி விளக்குன்னு சொன்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன அர்த்தம்? கோபுரத்தை பார்த்து நம்ம கும்பிட்டா அதுக்கு பேரு கோடி புண்ணியமா? அப்படியே அர்த்தம் அதுக்கு. நான் என் இரு கரங்களை உயர்த்தி வணங்கும் போது என் உடல் கோபுரமாகிறது. பாத்தீங்களா? நீங்க கும்பிட்டாலும் அப்படித்தான் ஆகும். இதுக்கு பேர் தான் கோபுர தரிசனம்னு பேர், சரணாகதின்னு பேர் இதுக்கு பேர். இந்த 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 முறைக்கு பேர் என்ன பேரு? இந்த சரணாகதி எங்க நீங்க பார்க்கலாம் அப்படின்னா, மகாபாரதத்துல ஒரு சீன் ஒண்ணு உண்டு, முக்கியமான சீன். எது? பாஞ்சாலி துகில் உரியும் சீன். அது மகாபாரதம் பெரும்பாலும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ அங்க வந்து மானபங்கப்படுத்தப்படுகிறாள். அவளை போய் அழைத்து வா, எல்லாரும் தோத்துட்டாங்க, நீங்க போய் அவளை திரௌபதியை கூட்டிட்டு வான்னு போய் தரப்பு யார் இழுத்துட்டு வர்றா? துச்சாதனன் இழுத்துட்டு வர்றான். இழுத்துட்டு வரும்போது அவன் என்ன பண்றான்? அந்த முந்தானையை பிடிச்சிட்டு அங்க இருக்க பீ பெருமகள் எல்லாத்தையும் கூப்பிடுறான். பீஷ்மர் எல்லாரும் வந்து என்ன காப்பாத்துங்கன்னு சொல்றாங்க, யாரும் வரல. கர்ணனை கூப்பிடுற, எல்லாம் தலை குனிஞ்சுக்கிறாங்க. திருதராஷ்டிரனை கேட்கறாங்க, தலை குனிஞ்சுக்கிறாங்க. கிருஷ்ணனை கூப்பிடும்போது அவரும் உடனே வரல. அதெல்லாம் நிறைய இருக்கு, வெளிவாரத்துல இருக்கும். அது நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொரு கிருஷ்ணன் கிருஷ்ணா பரந்தாமன் ஒவ்வொரு பேரா கூப்பிடுறா, அப்பயும் வரல. கடைசியா அவர் என்ன பண்றாரு? ரெண்டு கை அப்படியே நெஞ்ச தமர் கண்ணா என்னை காப்பாற்றுன்னு சொன்ன உடனே அவர் வர்றார். நெஞ்ச தமர் கண்ணானா யாரு? என் நெஞ்சில் குடியிருக்கக்கூடிய கண்ணா வான்னு ரெண்டு கை அந்த முந்தனை விட்டுட்டா ரெண்டு கை எடுத்து கும்பிடுறா. அதுக்கப்புறம் தான் கிருஷ்ணா வர்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? சரணாகதி ஒண்ணு இல்ல. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, என்னுடைய பிரச்சனை எல்லாமே நீங்க பிடிச்சி தொங்கிட்டு இருக்க வரைக்கும் கடவுள் வரமாட்டார். என் பிரச்சனையை என்னால சமாளிச்சுக்க முடியும் அப்படிங்கிற நிலைமை எனக்கு இருந்தது அப்படின்னா கடவுள் வரமாட்டார். என்னால முடியாது சாமி, நீ பொறுத்துக்க சாமி, நீ தான் பாத்துக்கன்னு விட்டேன்னா அவர் பாத்துக்குவார். அதுதான் அதுக்கு அர்த்தம். அதுதான் அதுக்கு அர்த்தம். சரணாகதி என்பது என்னுடைய பிரச்சனையை என்னால் சரி பண்ணிக்க முடியும் அப்படின்னு நீங்க நம்புற வரைக்கும் கடவுள் உங்க பக்கத்துல வரமாட்டார். எனக்கு தெரியாது, இதெல்லாம் உன் பிரச்சனை, எனக்கு இது என் பிரச்சனை இல்லை, உன் பிரச்சனை, நீ தான் பாத்துக்கணும்னு சரணாகதி. தலைக்கு மேல கையை வரத்தீங்கன்னா அதுதான் பாஞ்சாலி சபதத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய செய்தி. அதுதான் சரணாகதி. ஊனுடம்பு ஆலயம். அது எப்படி ஆலயமா? உள்ள பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம். வாய் கோபுரவாசல். இந்த வாய் வந்து கோபுரவாசல்னு சொல்றாங்க. திருவண்ணாமலை அப்படிங்கிறது எங்க இருக்கு? கடகடன்னு சொல்லிடுறேன். திருவண்ணாமலை எங்கேம்மா இருக்கு? திருவையாறில், திருவாரூரில், திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தில் இருந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, திருவண்ணாமலையை நினைத்தால் முக்தின்னு இருக்கு. திருவண்ணாமலை எங்க இருக்கு? திரு அண்ணாமலை எங்கே இருக்கிறது? வேலூருக்கு அடுத்து இருக்கு. அதுவும் திருவண்ணாமலை. நினைத்தாலே முக்தி. அப்ப நான் நினைச்சோன்னே எனக்கு முக்தி கொடுத்துருவாரு அவரு. அவ்வளவு சீக்கிரமாக கிடைச்சிரும் அது. அப்ப அறுபத்தி மூணு நாயர்கள்லாம் படாத பாடு திருவண்ணாமலை நினைச்சிட்டு போயிருக்கலாம்.
ரெண்டு சொல்லி இருக்கு, அன்னம்னு இருக்கு. ஆ இன் ரெண்டு சொல்லி என்னன்னா அன்னம்னா சாப்பாடுன்னு அர்த்தம். மூணு சொல்லி போனோம் அன்னம்னா மேல் அன்னம். இங்க இருக்கா வாய்க்குள்ள மூக்கு வழியா நீங்க இது பண்ணீங்கன்னா காற்றை சுவாசிங்கன்னா உள்ள வரக்கூடிய பேரு அன்னம்னு பேரு. அந்த பகுதிக்கு பேர் என்ன பேரு? நீங்க என்ன பண்ணணும்னா கபம் கட்டியிருப்பாங்க. வள்ளலார் ஃபாலோ பண்றவங்க யாராவது இருக்கீங்களா? வள்ளலார், வள்ளலார் முறை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வள்ளலார் ஃபாலோ பண்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மஞ்சள் கரிசலாங்கண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா அதை அரைச்சு தேனோட கலந்து சாப்பிட்ற பழக்கம் உண்டு. நீங்க வள்ளலார் ஃபாலோ பண்ற யாராவது இருந்தாங்கன்னா கேளுங்க, ஏன்னு கேளுங்க, அதை எதுக்கு ஃபாலோ பண்றீங்கன்னு கேளுங்க. மஞ்சள் கரிசலாங்கண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா அதை அரைச்சு தேனோட கலந்து அவங்க வள்ளலார் சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காரு. வள்ளலார் வள்ளலார் ஃபாலோ பண்ற எல்லாருமே நீங்க செய்வாங்க, நீங்க வேணா கேட்டு பாருங்க, எதுக்குன்னு தெரியாது. அதனால என்ன அப்படின்னா நீங்க அந்த அன்ன ஆமலை அந்த வாசல் திறக்கணும் அப்படின்னா இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணியை பவுடராக்கி அந்த ரகசியத்தை சொல்லிட்டு போற ரகசியம்னா மேடை போட்டு தான் நாங்கள் மைக் வச்சு நூறு பேருக்கு சொல்லணும். அதுக்கு பேர் தான் ரகசியம்னு பேர். ரகசியம்னு அப்படின்னு சொல்லணும். அக்கா உனக்கு மட்டும் ரகசியம் சொல்றாக்கா நீங்க சொல்லுங்களேன், நீங்க ஊருக்கு போறதுக்குள்ள நான் நூறு பேருக்கு சொல்லி எப்ப கேட்டியாமே உனக்கே நீங்க சொன்னது சடை பூ இதெல்லாம் சேர்த்து டெக்கரேட் பண்ணி உங்களுக்கே வரும். நீங்க நீங்க சுத்தி வர்றதுக்குள்ள இன்னும் ஒரு சுத்து வர்றதுக்குள்ள போய் நூறு சுத்து சுத்தி வந்துருந்தாங்க. அதனால அண்ணா ஆமலை அப்படிங்கிறது என்னன்னா உங்களுடைய இந்த சிரம் தான் உங்களுடைய அண்ணாமலை. சஷ்டி கவசம் பாடுறீங்களா? சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சிரம்னா எதுமா?
தலை.
கிரின்னா மலை. என் தலையில இருக்க முருகா சீக்கிரம் வாடான்னு அர்த்தம். சிரகிரிங்கிறது அதுதான். திருவண்ணாமலை என்பதும் அதுதான். அப்ப இந்த வாசலை திறக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சாவி வேணும். அதுதான் இந்த கடகடன்னு சொல்லிட்டு போறேன். ஓம் என்ற அது அதுக்கு நிறைய டெக்னிக்லாம் இருக்கு. டெக்னிக்னா என்னது? அந்த பயிற்சி முறைகள்லாம் இருக்கு. பயிற்சி முறைகள்லாம் நீங்க வந்து இந்த யோகா பயிற்சி மாதிரி அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இது எல்லாமே எல்லாமே தியரியாவே இருக்கு. இது எல்லாமே என்னவா இருக்கு? கருத்தியெல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா எங்க வந்து நின்றோம் அப்படின்னா முருகப்பெருமான் ஒரு அமைப்பு செக் வச்சிருப்பார். அவருடைய அருளாசி இருந்தா நீங்க என்ன பண்ணலாம், இதெல்லாம் தொடரலாம். கல்பவகை மூலிகைகள் எட்டு. அப்ப அந்த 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 வாசலை திறக்கணும்னா பதினோரு நாள் பயிற்சி பண்ணணும். பதினோரு நாள் நீங்க என்ன பண்ணணும்னா அந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணியை நல்லா பறிச்சு பவுடர் ஆக்கி தேன்ல கலந்து விடிய கிளம்புற நாலு டு ஆறு அந்த மேல் அன்னத்துல திறந்தீங்கன்னா கப வாசல் திறந்துக்கும். திறந்தாச்சு அப்படின்னா அமுத ஊற்று உள்ள சுரக்க ஆரம்பிச்சிடும். அதுதான் அண்ணாமலை வாசல் திறக்கும் ரகசியம்னு உங்களுக்கு போகர் சொல்லியிருக்காரு. அது அது மருத்துவ குறிப்புல இருக்கு. அருணகிரிநாதர் பன்னெண்டு பன்னிரெண்டு ஆண்டுகள் யோக நிஷ்டையில் இருந்தார். எப்படி இருந்திருப்பார்? நம்மளால சாப்பிடாம தூங்காம பன்னெண்டு பன்னெண்டு வருஷம் இருக்க முடியுமா? மரணம் இல்ல பெருவாழ்வு அப்படின்றத அந்த யோக நிஷ்டையில கொடுத்திருக்காரு. அதனால ஓம் அப்படின்ற பிரணவத்தை தான் என்ன பண்றாரு, அவருக்கு நாக்கில் எழுதி அவர் கொடுக்கிறார். இப்ப நமக்கு ஒரு கேள்வி வரல, அந்த வேல் வந்து கிரௌஞ்சமலை அசுரனே வெண்ணவேல். நமக்கு ஒரு கேள்வி வருதுல்ல, நாக்குல போய் ஓம்னு எழுதுனா ரத்தம் வந்துடாதா? யோசிச்சு பாருங்க. உங்களோட நாக்குல ஒரு கம்பி எடுத்து நான் ஓம்னு எழுதுறேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்?
ரத்தம் வரும்.
ரத்தம் வரும் இல்ல? வரும் இல்ல?
ம்.
அப்படின்னா அதை நம்ம எப்படி அறுத்துக்கணும்னா ஓம் என்ற பிரணவத்தை அவர் வந்து உபதேசம் செய்தார்னா இருக்கு. நாக்கில் எழுதினார்னா அவர் என்ன பண்ணல, வேலை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணல, அவர் எழுதல. அதை தான் நம்ம உபதேசம் பண்றோம். அப்ப ஓம் என்ற மந்திர சாவியை கொண்டு போய் நீங்க திறந்தீங்கன்னா அண்ணாமலை வாசல் திறக்கும். அது திறந்துச்சுன்னா ஆறு ஜீவ ஊற்றுகள், உமிழ்நீர் உமிழ்நீர் நமக்கு சுரக்குது இல்லையா, அந்த ஜீவ ஊற்று அங்க இருக்கு. அதை திறந்தீங்கன்னா நெற்றிக்கண் திறக்கும்.
இதுதான் டெக்னிக். இது நான் தியரியா சொல்றேன். இது வந்து என்னது, வெறும் தியரி தான். அப்ப அண்ணாமலையின் வாசலை நீங்க திறந்தீங்கன்னா உங்க ஜீவ ஊற்று திறக்கும். அப்ப ஓம் என்ற மந்திர வாசலை முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு உபதேசம் செய்தார். பனிரெண்டு ஆண்டுகள் தன்னிலை மறந்து உட்கார்ந்தார்னா அவருக்கு தேவையான எல்லா எனர்ஜியும் அங்க தலையிலிருந்து சிறகிரியிலிருந்து உங்களுக்கு என்ன ஆயிடும், அவர் உடம்புல ஸ்ப்ரெட் ஆகும். நல்லா சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, தூங்கணும்னு அவசியம் இல்லை. இதுதான் அதுக்கு அதுக்கான தாத்பரியம். அது திருவண்ணாமலை அப்படிங்கிற நினைத்தாலே முக்தி தரும்னா நான் நினைச்ச உடனே நான் முக்தியெல்லாம் கிடைச்சிடாது. அது வந்து ஒரு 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 இதுதான் உண்மையான அர்த்தம் என்பது இதுதான் முக்தி. திருவண்ணாமலை என்பது அண்ணா ஆமலை வாசல் திறக்கும் மலை தான் திருவண்ணாமலை. நிறைய பேசிக்கிட்டே போகலாம், நிறைய இருக்கு. இதெல்லாம் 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 எங்க சார் புக்கில் படிச்சீங்களான்னா இதெல்லாம் எனக்கு உங்களுக்கு நான் இது இது நான் வந்து சத்தியம்ட்டு சொல்றேன். தினமும் நைட் இப்ப தம்பி அந்த தலைப்பு கொடுத்தார், இந்த தலைப்பு கொடுத்தார். டெய்லி ராத்திரி பத் பத் ஒன்பது மணிக்கெல்லாம் நான் படுத்துற வழக்கம் உண்டு. ஒன்பது மணிக்கெல்லாம் படுத்துருவேன். கரெக்டாக பன்னெண்டு பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி ஆச்சுன்னா தூக்கம் போயிடும். பன்னெண்டு மணி சத்தியமான உண்மை, இந்த ஒரு மாசம் நடந்ததை சொல்லேன். பன்னெண்டு மணிக்கு தூக்கம் போயிடும். கரெக்டாக பத்து பன்னெண்டு மணிக்கு தூக்கம் போயிடும். பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டரை ரெண்டே முக்கால் வரைக்கும் தூக்கம் போயிடும்னா நான் கண்ணை மூடி பேசாமல் படுத்திருப்பேன். இது பூரா அப்படியே ரெக்கார்டாக ஓடிக்கிட்டு இருக்கும். இதுல நான் வந்து எங்கேயோ போய் நான் வந்து நான் நான் வந்து ஒரு பாராயணம் பண்ண ஆள் கிடையாது. நான் ஒரு பெரிய மிக பிரபலமான ஒரு ஒரு பேச்சாளர்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த இதெல்லாம் வந்து மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் உபதேசம் பண்ணது. அதனால இது வந்து நீ எனக்கு ஏன் கொடுத்தாருன்னா எனக்கு தெரியாது. அது நான் நான் பேசுறதுக்கான அவர் கொடுத்தது வந்து ஒரு பெரிய கடல் அளவு கொடுத்தாரு. ஒரு மணி நேரம் தான் எனக்கு டைம் கொடுத்தாங்க அப்படிங்கிறனால ஒரு மணி நேரத்துக்காக சொன்னேன். இதுல நான் இந்த ஒரு மணி நேரத்துல சொன்னதுமே கூட இதுல இருந்து ஒரு பத்து சதவீதம் தான் சொல்லியிருக்கேன். இந்த ஒரு மணி நேரத்துக்கு தயார் பண்ணிடக்கூடிய இந்த இதுவுமே கூட ஒரு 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 பத்து பர்சன்ட் தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய இருக்கு. அதனால ஒரே மேடையில் எல்லாத்தையுமே சொல்லிட முடியாது. ஆனால் இன்னும் அடுத்தடுத்த மேடைகளில் நீங்கள் வருவீர்கள் என்று நான் நம்புகிறேன். என்னை பார்க்க இல்லாட்டினாலும் கூட முருகப்பெருமானை பார்க்க வருவீர்கள். இதிலிருந்து கிடைக்கக்கூடிய தகவல்கள் தகவல்கள் மட்டுமில்லை, இந்த இந்த அனுபவங்களை நீங்கள் பெற்றுக்கொண்டு செல்லுங்கள். அதனால.